தொடர்ச்சியா 2 விக்கெட் இழந்ததுக்கு பிறகு தோல்வியை நாங்க ஏற்றுக்கொள்றோம் அப்படின்னு சொல்லி இலங்கை அணியினுடைய கேப்டன் சரித் அசலங்க சொல்லியிருக்கிறார். நேற்றைய தினம் 23ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை இந்த போட்டி துபாய் சர்வதேச மைதானத்தில் இலங்கை அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையில் இடம்பெற்றது. சூப்பர் 4 சுற்றினுடைய இரண்டாவது போட்டி. ஏற்கனவே இலங்கை அணி பங்களாதேஷ் அணியுடன் சூப்பர் 4 சுற்றில் தோல்வி அடைந்திருந்தது. அதே போல பாகிஸ்தான் அணி சூப்பர் 4 சுற்றில் முதலாவது போட்டியில இந்தியாவுடன் தோல்வி அடைந்திருந்தது. தோல்வி அடைந்திருந்த இந்த இரண்டு நாடுகளும் தான் ஒரு முக்கியமான போட்டியாக, ரெண்டு நாட்டுக்கும் ஒரு முக்கியமான போட்டியாக இருந்தது. நேற்றைய தினம் பாகிஸ்தான் அணிக்கு வெற்றி பெறுவது ஒரு முக்கியமாக இருந்தது, இலங்கை அணிக்கும் வெற்றி பெறுவது முக்கியமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது தான் நேற்றைய போட்டியில பாகிஸ்தான் அணி 5 விக்கெட்டுகளினால வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஃபர்ஸ்டுக்கு பேட்டிங் பண்ணின இலங்கை அணி 20 ஓவர்களுக்கு ஃபேஸ் பண்ணி 133 ஓட்டங்கள் எடுத்திருந்தாங்க 8 விக்கெட்டுகளிலிருந்து. இதுல யாருமே பெருசாக சோபிக்கவில்லை, துடுப்படுத்தாடவில்லை. எதிர்பார்த்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் இடையில் வந்த சரித் அசலங்காவா இருக்கலாம், தசுன் ஷானக்காவா இருக்கலாம், யாருமே பெரிதாக சோபிக்கவில்லை. கமிந்து மெண்டிஸ் மாத்திரம்தான் 44 போல்களுக்கு முகம் கொடுத்து இவர் 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிகப்படியான ஓட்டங்கள் இலங்கை அணி சார்பாக இவரால் மாத்திரம்தான் பெற்றுக் கொடுக்கப்பட்டது. மற்ற வீரர்கள் எல்லாம் குறைவான ஓட்டங்களையே பெற்றுக் கொடுத்திருந்தாங்க. இப்படி பாகிஸ்தானுடைய பந்து வீச்சாளர் சஹின் ஷா ஆஃப்ரிடி 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். ரொம்ப சிறப்பான முறையில் இவர் பந்தினை வீசியிருந்தார். 134 ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 18 ஓவர்களுக்கு ஃபேஸ் பண்ணி அவங்க 5 விக்கெட்டுகளை இழந்து 138 ஓட்டங்களை எடுத்து வெற்றி பெற்றிருந்தாங்க 5 விக்கெட்டுகளினால். முகமது நவாஸ் இந்த போட்டியில முகமது நவாஸ் 38 ஓட்டங்களையும் ஹுசைன் தலாட் இவர் 32 ஓட்டங்களையும் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருந்தாங்க. இலங்கை அணியுடைய பந்து வீச்சில் வனிந்து ஹசரங்க, மஹிஷ் தீக்ஷன இந்த 2 பேரும் சேர்ந்து தலா 2 விக்கெட்டுகள் எடுத்திருந்தாங்க. 5 விக்கெட்டுகளை மாத்திரம்தான் எடுக்க முடிந்திருந்தது இலங்கை அணிக்கு. இந்த போட்டியில எப்படியாவது இலங்கை அணி வெற்றி பெறும் அப்படின்னு நினைச்சிருந்தா போட்டியினுடைய 8வது ஓவர்ல தொடர்ச்சியாக 2 விக்கெட் இழக்கப்பட்டது. இலங்கை அணியுடைய கேப்டன் சரித் அசலங்கவும் தசுன் ஷானக்கவும் இந்த 2 பேரும் அடுத்தடுத்து இழந்தாங்க போட்டியினுடைய 8வது ஓவர்ல. இந்த 2 பேருடைய தொடர்ச்சியான ஆட்டமிழப்பு பாகிஸ்தான் பக்கம் வெற்றியை திருப்புவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. போட்டியினுடைய 7.1 ஓவர் இந்த ஓவர்களுக்கு பின்னர் இலங்கை 58 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. இப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல நிலையில் தான் ஓட்ட எண்ணிக்கை இருந்தது. 7.1 ஓவர் வீசப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த தருணத்துல 8வது ஓவர் 7.2வது பந்து வீச்சு வீசப்படும் போது இலங்கையினுடைய கேப்டன் சரித் அசலங்க ஆட்டம் இழக்கிறார்.
அதுக்கு பின்னர் மூன்றாவது பந்து வீச்சுல நம்பிக்கை நட்சத்திரம் அனுபவம் வாய்ந்த வீரர் இலங்கை அணியுடைய தசுன் ஷானக்கவும் வந்த வேகத்துல விக்கெட் கீப்பரிடம் பிடிகொடுத்த ஆட்டம் இழக்கிறார். ஹுசைன் தலாத்தினுடைய பந்து வீச்சில தான் இந்த தொடர்ச்சியான 2 விக்கெட்டுகளும் இழக்கப்படுகிறது. இந்த 2 விக்கெட்டுகளும் இழக்கப்படுற நேரம் இலங்கை அணிக்கு 60 வீதத்துக்கும் அதிகமான ஓவர்கள் இருந்தது. வீதத்துல நாங்க பார்க்கக்குள்ள 60 வீதத்துக்கும் அதிகமான ஓவர்கள் மிச்சம் இருக்கின்ற இந்த நேரத்துல தான் 5 விக்கெட்டுகளையும் இழந்து ஒரு இக்கட்டான நிலைக்கு இலங்கை தள்ளப்படுது. சரித் அசலங்க ஊடகவியலாளர்களை சந்திக்கின்ற போது போட்டி நிறைவடைஞ்சதுக்கு பிறகு இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். எங்களுடைய தொடக்க வீரர்கள் ஓபனர் பேட்ஸ்மேன் சிறப்பாக பங்களிப்பு வழங்கவில்லை, நல்ல முறையில ஆடல. இருந்தாலும் நாங்க பவர் பிளேயில நல்ல நிலையில் இருந்தோம். ஒரு 58 ரன்ஸுக்கு 3 விக்கெட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்ப நாங்க அப்படி பார்க்கக்கூட ஒரு நல்ல நிலையில தான் இருந்திருக்கிறோம். ஆனா எங்களுடைய தொடர்ச்சியான விக்கெட் இழப்புகள் தான் அதிகப்படியான ஓட்டங்களை எங்களால குவிக்க முடியாம போனதை அப்படிங்கிறத நாங்க ஒப்புக்கொள்றோம் அப்படின்னு சொல்லி சரித் அசலங்க சொல்லியிருந்தார். இப்படி ஒரு சரிவான நிலைக்கு எதிர்பாராத விதமாக 5 விக்கெட்டுகளையும் இழந்திருந்த போது இலங்கை அணிக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்திருந்தார் இலங்கை அணியுடைய துடுப்பாட்ட வீரர் கமிந்து மெண்டிஸ். இவர் பெற்ற அந்த 50 ஓட்டங்கள் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தது இலங்கை அணிக்கு. கமிந்து மெண்டிஸ் துடுப்படுத்த ஆடுற போது இவருக்கு சப்போர்ட் ஆதரவு வழங்கியிருந்தாங்க வனிந்து ஹசரங்க, சாமிக்க கருணாரத்ன. இந்த 2 பேரும் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இவருடைய இந்த 2 பேருடைய சப்போர்ட்டினால்தான் கமிந்து மெண்டிஸ் 50 ஓட்டங்களை அடையக்கூடியதாக இருந்தது. இப்ப 133 ஓட்டங்களை அப்படியே போய் நாங்கள் எடுத்திருந்தோம். இந்த 133 ஓட்டங்களும் எங்களுக்கு ஒரு ஆறுதலை தந்திருந்தது. எப்படியாவது நாங்க சிறப்பா பந்து வீசினா அவங்கள கட்டுப்படுத்தி நேர காலத்தோட விக்கெட்டுகளை நாங்க எடுத்தோம்னு சொன்னா, முக்கியமான பேட்ஸ்மேன் அவுட் பண்ணோம்னு சொன்னா இந்த போட்டியில நாங்க வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை கமிந்து மெண்டிஸ் எங்களுக்கு ஏற்படுத்தினார். இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு 150 ஓட்டம் வரைக்கும் போக கூடியதாக இருந்தது. ஆனா முக்கியமான கட்டத்துல வனிந்து ஹசரங்குடைய ஆட்டமிழப்பு இடம்பெற்றது. அந்த ஆட்டமிழப்பு கூட எங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. பாகிஸ்தானோட விளையாடுற இந்த போட்டியில அணிக்குள்ள யாரை கொண்டு வரங்கிற ஒரு குழப்பம் இருந்தது. ஒரு பந்து வீச்சாளரையும் துடுப்பாட்ட வீரரையும் இந்த போட்டியில நாங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க சாமிக்க கருணாரத்னவை கொண்டு வந்திருந்தோம். ஒரு பந்து வீச்சாளராக பிரதானப்படுத்தி தான் அவர் நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். அதுக்கு பதிலாக ஒரு நல்ல பேட்ஸ்மேன் காமில் மிஷாராவை நாங்கள் நீக்கி இருந்தோம். இது கூட எங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினது அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல ஒரு ஸ்கோரை எங்களால் அடைய முடியாம போனது. ஆனா சில போட்டியில எங்களுக்கு சில போட்டியில பவுலர் தேவைப்பட்டுச்சு.
என்ன சொன்னா எதிரணிகளை நாங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு நல்ல பந்து வீச்சாளர்கள் தேவைப்பட்டதுக்கு நாங்கள் அதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நேற்றைய நேரத்தில் நாங்கள் இந்த சேஞ்சை செஞ்சிருந்தோம். அதுவும் எங்களுக்கு ஒரு பாதிப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போதைக்கு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இலங்கை அணி இந்த தொடரிலிருந்து கிட்டத்தட்ட வெளியேற்றப்பட்ட நிலையில் தான் இருக்கிறது. சூப்பர் போர் சுற்றினுடைய 2 போட்டியிலையும் இலங்கை அணி தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இதனால கிட்டத்தட்ட வெளியேற்றப்பட்ட நிலையில தான் இலங்கை அணி இருக்கிறது. அடுத்த ஆண்டு T20 போட்டியினுடைய உலகக்கிண்ண போட்டி இடம்பெறவிருக்கிறது. இந்த போட்டிகளுக்கு, இந்த உலகக்கிண்ண போட்டிக்கு இலங்கை அணி எப்படி முகம் கொடுக்க போகிறது, எப்படி பந்து வீச்சாளர்களையும் துடுப்பாட்ட வீரர்களையும் சமநிலைப்படுத்தி இலங்கை அணிக்குள் உள்வாங்க போகிறார்கள் என்பது இலங்கை அணிக்கு இருக்கிற இப்போதைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவாலாகும். இலங்கை அணி சில நேரங்களை சில போட்டிகளை தங்களுடைய எதிர்பாராத விதமான திறமைகள் வெளிப்படுத்துவாங்க. துடுப்பாட்டமாக இருக்கலாம், பந்து வீச்சாக இருக்கலாம், களத்தடுப்பாக இருக்கலாம், அபரிவிதமான திறமைகள் வெளிப்படுத்துவாங்க. இது ஆனா சில போட்டிகளை ரொம்ப சுதப்பிடுவாங்க. ஏன் இப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய இலங்கை அணி வீரர்கள் இலங்கை ரசிகர்களுக்கு கொடுத்துடுவாங்க. இலங்கை அணி தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொண்டு எப்படியான வீரர்களை எந்த நேரத்தில் களமிறக்க வேண்டும், அணிக்குள் உள்வாங்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு சிறப்பாக செயற்பட்டால் இலங்கை அணிக்கு திறமைகள் இருக்கிறது, போராடக்கூடிய ஆற்றல் திறமையெல்லாம் இருக்கிறது, நல்லதொரு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வருகின்ற T20 உலகக்கிண்ண போட்டியில் நல்ல ஒரு நிலைக்கு நாங்கள் போகணும் அப்படின்னு சொன்னா இலங்கை அணி தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதுதான் இலங்கை ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.